வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறுவடை இயந்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு சைனா நாட்டு தயாரிப்பானது. நவீன தொழில்நுட்பங்களோட இந்த இயந்திரம் தற்சமயம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த அறுவடை இயந்திரத்துக்கு இந்த வருஷம் ஒரு ஆஃபர் ஒன்று போகுது. இந்த இயந்திரம் வாங்கும்போது ஒரு சிடி ஹண்ட்ரட், அதாவது ஆறரை லட்சம் போகக்கூடிய சிடி ஹண்ட்ரட் ஒன்று பஜாஜின் இலவசமாக கொடுக்கப்படும். அதை விட இதை ஏற்றுற டிராக்டர் பெட்டி டொக்கன்னு சொல்வார்கள், அதுவும் இலவசமாக கொடுக்கப்படும். இது என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், இதை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வெட்டு மிஷினுக்கு ரெண்டு வருஷ புரண்டி கொடுக்கணும். அதை விட மேலதிக விலைக்கழிவும் கொடுக்கணும். இந்த லோவல் சைனா வெட்டு மிஷின் ஆர்ஜி நூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிமுகமாகி இருக்குது நவீன தொழில்நுட்பத்தோட. கூடுதலாக எந்த வெட்டு மிஷினுக்கும் இல்லாத மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. இந்த வெட்டு மிஷினுக்கு கீழே வந்து கீழே இடைவெளி வந்து கூடுதலாக இருக்குது. அதாவது நிலத்துக்கும் வெட்டு மிஷினுக்கும் இருக்க இடைவெளி கூடுதலாக இருக்குது. அதை விட இந்த டீசல் டேங்க் வந்து நூற்றி அறுபது லிட்டர், அதாவது உங்களுக்கு தூர இடங்கள் வயல்களுக்கு நிற்கும் போது கூடுதலாக டீசலை நிரப்பக்கூடியதாக இருக்கும். தேவையான அளவு டீசல், அதாவது நூற்றி அறுபது லிட்டர் டீசல் மட்டும் இதில் நிரப்பிக்கொள்ளலாம். அது வந்து இன்னும் இலகுவாக இருக்கும் வேலை செய்கிற ஆட்களுக்கு. இந்த வெட்டு மிஷின் வந்து ஒரு ஏக்கர் வெட்டுறதுக்கு ஏழு தொடக்கம் ஒன்பது லிட்டருக்குள்ள, அதாவது உங்களுக்கு இடத்தை பொறுத்து ஏழு லீ ஏழு தொடக்கம் ஒன்பது லிட்டருக்குள்ள ஒரு ஏக்கர் காணி வெட்டலாம் ஃபுல்லாக. அவ்வளோத்துக்கு என்ன வேலை செய்யக்கூடிய ஒரு வெட்டு மிஷின் தான். இந்த வெட்டு மிஷினோட டேங்க் வந்து பதினாறு மூட்டை, அதாவது ஒரு வாட்டி பதினாறு மூட்டை நெல்லை வந்து சேமிக்கக்கூடியது. இந்த இதுக்குள்ளே வந்து பதினாறு மூட்டை நெல்லை சேமித்து பேக் பண்ணலாம், பேக் பண்ணக்கூடிய இதுவும் இருக்குது இதுக்கு ஸ்பெஷலாட்டு. இந்த வெட்டு மிஷினுக்கு லீசிங் வசதி வந்து இந்த கிளிநொச்சியில் இந்த கம்பெனியை செய்து தரும் லீசிங் வசதிகள். நாங்கள் இது வந்து லோவல் நியூ மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த தொழில்நுட்பம் கூடின வெட்டு மிஷின் கூட சேல்ஸ் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் மாதம். இந்த வந்த வெட்டு மிஷினுகளில் கொஞ்சம் டீசல் வேலை செய்யக்கூடிய வெட்டு மிஷின் இது இந்த லோ லோவல்லாம். அதாவது இது நவீன தொழில்நுட்பத்தோடு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிமுகமாகிருக்கு. அதாவது ஏற்கனவே இந்த மாடல் வந்தது, தொழில்நுட்பத்தோட கூட இப்படியான இதோட அறிமுகமாயிருக்கு தற்போது. இதுக்கு லீசிங் வசதிகள் டவுன் பேமெண்ட்டை நீங்கள் பதினெட்டு லட்சம் வந்து இந்த வெட்டு மிஷினுக்கு கட்டினா டவுன் பேமெண்ட்டாக, மீதி வந்து லீசிங் செய்து இங்கே இந்த கம்பெனியாலே அவ உங்களை லீசிங் செய்து வசதி செய்து தருவினா பதினெட்டு லட்சம் ரூபா நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கட்ட வேணும். இதோட ஃபுல் பேமெண்ட் வந்து தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா இதோட முழுமையான பேமெண்ட் வந்து. இந்த மிஷின் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆறு லட்ச ஆறரை லட்சம் ரூபா சிடி ஹண்ட்ரட் உங்களுக்கு இப்போ போகுது. புது சிடி ஹண்ட்ரட் ஒன்றும் கிடைக்கும் இலவசமாக. அதை விட இதை ஏற்றுற டொக்குன்னு சொல்லுவார்கள், அந்த டிராக்டர் பெட்டி, அதுவும் இலவசமாக கிடைக்கும். இந்த வெட்டு மிஷின் பற்றிய மேலதிக தகவலை அறிய பண்டன் ட்ரேடர்ஸ் வந்து கரடிப்போக்கு சந்தியில் அமைஞ்சிருக்கு. இவர்களுடன் மேலதிக தகவலை கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.